குறுந்தொகை பாடல் 362. இயற்றியவர் வேம்பற்றூர் கண்ணன் கூத்தனார். பாடல்: முருகு அயர்ந்து வந்த முதுவாய் வேழ சினவல் ஓம்புமதி வினவுவது உடையேன். பல்வேறு உருவின் சில்லவிழ் மடையொடு சிறுமறி கொன்று இவள் நறுநுதல் நீவி வணங்கினைக் கொடுத்தீ ஆயின் அணங்கிய விண்தோய் மாமலைச் சிலம்பன் ஒண்தார் அகலமும் உண்ணுமோ பலியே. திணை: குறிஞ்சி திணை. கூற்று: தோழி கூற்று. அதாவது தலைவனின் பிரிவினால் தலைவி உடல் மெலிந்தாள். அவள் உடல் வேறுபாட்டை கண்ட தாய் வேலனை அணைத்து தலைவியின் நோய்க்கு காரணத்தை அறிந்து கொண்டு அதற்கு பரிகாரம் செய்வதற்காக வெறியாட்டு நடத்துகிறாள். அங்கு உடனிருந்த தோழி வெறியாட்டு நடத்துபவனை நோக்கி தலைவியின் நோய்க்கு பரிகாரமாக நீ இடும் இப்பலியை அந்த நோய்க்கு காரணமாகிய அவள் தலைவனின் மார்பும் உண்ணுமோ என்று கேட்டு தலைவியின் காதலை வெளிப்படுத்துகிறாள். பாடல் விளக்கம்: முருகனுக்கு வெறியாட்டு நடத்தும் அறிவு மிகுந்த வேலனே, கோபம் கொள்வதை தவிர்ப்பாயாக. உன்னை ஒன்று கேட்க விரும்புகிறேன். பலவாக வேறுபட்ட உருவினை கொண்டதும் சில வகையான சோற்றையும் உடைய படையலோடு சிறிய ஆட்டுக்குட்டியையும் கொன்று இத்தலைவனது மணமுள்ள நெற்றியை தடவி முருகக் கடவுளை வணங்கி பலியாக கொடுப்பாயானால் இவளை துன்புறுத்திய வானத்தை அளாவிய பெரிய மலைப்பக்கத்தை உடைய தலைவனது ஒளி பொருந்திய மாலையை அணிந்த மார்பும் நீ கொடுக்கும் பலியை உண்ணுமோ? நன்றி.